நாகை மாவட்டம் கீழையூர் ஒன்றியம் பிரதாபராமபுரம் ஊராட்சியில் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் அரசு பள்ளிக்கு பீரோ மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் கல்வி உதவிப் பொருட்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட செயலாளர் திரு மா சுகுமார் தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர்கள் திரு எஸ் கே ஜி சேகர், திரு வீரமணி, வழக்கறிஞர் திரு ஆல்பர்ட் ராயன் மற்றும் கீழையூர் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் விஜய் மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கல்வி உபகரணங்களை வழங்க ஏற்பாடு செய்த கீழையூர் ஒன்றிய துணைச் செயலாளர் திரு எட்வின் சந்தோஷ் அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது.
இப்போ ப்ராசஸ் ஆரம்பி சார். இப்போ இது ப்ராசஸ் ஆரம்பம் பண்ணணும். அப்படியே இங்கே பாருங்க எல்லாரும், இங்கே பாருங்க எல்லாரும், அப்படியே இங்கே பாருங்க.